ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, வெற்றிலை மஞ்சள் போன்ற பொருட்களை மங்கள பொருட்களாக ஏன் கருதுகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே. பொதுவாக அந்த மஞ்சள் அப்படின்னாலே மஞ்சள் குங்குமம் கொடுத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. மஞ்சள் அப்படின்னாலே அது மங்களகரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெரியும். மஞ்சள் நிறம் என்பதே அதைத்தான் குறிக்கிறது என்பதும் தெரியும். இது போக அந்த மஞ்சள் நம்ம கிரகங்கள் ரீதியாக பார்க்கும் பொழுது மஞ்சள் என்பது குருவினுடைய ஒரு ஆதிக்கம் பெற்றதாக பார்க்கப்படுகிறது. அந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றா இல்லையா? ஆக இந்த மஞ்சள் என்பது வீட்டிலே இருந்தாலே அது நிச்சயமாக நன்மையை தரக்கூடிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. நல்ல விஷயங்களுக்கு தான். உதாரணமா ஒரு பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு ஜாதகம் எடுக்கிறோம்னு சொல்லும்போது என்ன பண்ணுவா, அந்த ஜாதகத்தை பிரிண்ட் அவுட் எடுத்தோ அல்லது கையால் எழுதியோ சுத்தி மஞ்சள் வச்சு கொடுப்பா தெரியுமா? எதற்காக என்று சொன்னால் அந்த குருவினுடைய பலம் என்பது அந்த இடத்திலே சேர வேண்டும். கல்யாணத்துக்கு என்ன கேட்பா, குருபலம் இருக்கான்னு கேட்பா இல்லையா? அந்த குருபலமானது அங்கே வந்து சேர வேண்டும் என்பதற்காகத்தான் மஞ்சளை அரைச்சு, அந்த நாள்லாம் என்ன பண்ணுவான்னா மஞ்சளை நல்லா அரைச்சு அதிலிருந்து எடுத்து நாலு மூலையிலையும் வச்சிருப்பா. இன்னைக்கு பார்த்தா மஞ்சத்தூளை கலந்து அந்த மஞ்சத்தூள்ல இருந்து எடுத்து கூட எல்லா மூலையிலையும் பொட்டு வச்சு கொடுக்குறா இல்லையா? அந்த மஞ்சள் என்பது மங்களகரமான ஒரு விஷயத்தினுடைய அடையாளம்தான். அது நவகிரகங்களிலே குருவினுடைய ஆதிக்கத்தை பெற்றிருக்கிறது. குரு என்பவர் பிரதானமான சுப கிரகமாக இருப்பதால் தான் இந்த மஞ்சள் என்பது மங்களகரமான பொருட்களிலே முதலிடத்தை பிடிக்கிறது. இது போக நம்ம சயின்ஸ் ரீதியாக பார்த்தோம்னா அதுதான் ஒரு ஆன்டி பாக்டீரியல் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம், ஆன்டிசெப்டிக் அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இது ஏதோ தெரியாதனமாக இப்போ வீட்டில் வந்து சமையல் பண்ணிகிட்டே இருக்கோன்னும் பொழுது, ஒரு காய் நறுக்கிட்டே இருக்கோன்னும் போது கையில் திடீர்னு அந்த கத்தியில் பட்டு நம்ம விரல்லேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா உடனே என்ன பண்ணுவோம் அம்மா எல்லாம் பார்த்தோம்னா வீட்டில் இருக்கிற மஞ்சத்தூளை எடுத்து கையில் வச்சு அழுத்தி பார்த்து தெரியுமா? எதற்காக என்று சொன்னால் செப்டிக் ஆகிடக்கூடாது. எப்படி டிடி அப்படிங்கிறத போடுறாலோ அந்த டெட்டனக்ஸ் டாக்ஸாய்டு அப்படிங்கிற ஒரு ஊசியை போடுறா இல்லையா, அதுபோல முதலுதவியாக இந்த முதல் முதலிலே அந்த கையில் ரத்தம் பட்டுச்சு அப்படின்னு வரும்பொழுது, ஒரு கீறிடுச்சு அப்படின்னும் பொழுது அந்த இடத்திலே மஞ்சளை வைக்கும் பொழுது வெளிப்புறத்திலிருந்து வரக்கூடிய கிருமிகளிடமிருந்து அந்த தோலானது பாதுகாக்கப்படுகிறது. கிருமிகள் உட்புகாமல் இந்த மஞ்சளானது நம்மை பாதுகாக்கிறது அப்படிங்கிற அந்த அறிவியல் உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா எதிர்மறை சக்திகளிடமிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய விஷயத்தை இந்த மஞ்சளானது செய்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் வீட்டில் பெண்கள் கூட தினசரி ஸ்நானம் பண்ணும் பொழுது மஞ்சளை அரைத்து பூசிக்கொண்டு ஸ்நானம் பண்ணணும்னு சொல்றார். எப்பொழுதுமே மஞ்சளை அரைத்து பூசிக்கொண்டு அந்த மாதிரி ஸ்நானம் பண்ற பெண்களை பார்த்தாலே கையெடுத்து நமஸ்காரம் பண்ணணுங்கிற மாதிரி நமக்கே தோணும் தெரியுமா? அந்த சாத்வீகத்தன்மையை, அந்த குருவினுடைய குணத்தினை இந்த மஞ்சளானது கொடுத்து விடுகிறது. சரி, அடுத்தபடியா வெற்றிலை அப்படின்னு வரும்பொழுது இந்த வெற்றிலையின் மீது தன்னுடைய முழுமையான அதிகாரத்தை செலுத்தக்கூடிய கிரகம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா ஜோதிடவியல் ரீதியாக சுக்கிரன் என்கின்ற கிரகம்தான் இந்த வெற்றிலையின் மீது தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது. ஒரு வீட்டில் வந்து வெத்தலை கொடி வச்சிருக்கா அப்படின்னு சொன்னா அந்த வீட்டிலே வெற்றிலையானது நல்லபடியாக வளருகிறது என்று சொன்னாலே அந்த வீட்டிலே சுக்கிரனுடைய அனுகிரகம் என்பது இருக்கிறது என்று பொருள். அந்த வெற்றிலையில பார்த்தோம்னா மகாலட்சுமி தாயாரே வாசம் செய்கிறாள்னு சொல்றா. வெற்றிலையிலே மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதால் தான் வீட்டிற்கு ஏதாவது சுமங்கலி பெண்ணு வரும்பொழுது வெத்தலைப்பாக்கு தாம்பூலம் குடுத்தியா அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் கேட்பாங்க தெரியுமா? கிளம்பும் போது வெத்தலைப்பாக்கு குடுத்தியா அப்படின்னு கேட்பா. எதுக்காக வெத்தலைப்பாக்கு கொடுக்கணும்னு சொன்னா அது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்தது, சுக்கிரனுடைய முழுமையான ஆதிக்கத்தினை பெற்றது என்பதால் தான். இப்படி வெற்றிலையும் மங்களகரமான ஒரு பொருளிலே எதற்காக இடம் பிடித்திருக்கிறதுன்னு சொன்னா அந்த வெற்றிலையை அதுல பறிச்சுட்டோன்னு சொன்னா அவ்வளவு சீக்கிரம் காயாது தெரியுமா? மற்ற இலைகள்லாம் பார்த்தோம்னா பொதுவா ஒரு மரத்திலிருந்து உதிரக்கூடிய இலைகளாகட்டும், எந்த இலையை பறிச்சாலும் அந்த இலையானது சீக்கிரமாவே அப்படியே காஞ்சிடும். ஏதோ ஒரு செடியிலேருந்து ஒரு இலையை பறித்து தனியாக வச்சு பாருங்களேன், ஒரே நாளைக்குள்ளேயே அப்படியே சருகாகி போயிடும். ஆனால் நாம் குறிப்பாக எந்த இலைகளை இந்த மங்களகரமான விஷயங்களுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த இலைகள் அனைத்துமே அந்த செடியிலிருந்தோ அல்லது மரத்திலிருந்தோ பறித்தும் குறைந்தபட்சமாக ஒரு வார காலத்திற்கு காயாமல் இருக்கும் தெரியுமா? என்ன என்ன இலைகள் சொல்லி பார்த்தோம்னா மாவிலை, வாழை இலை, வெற்றிலை, இந்த மூன்று இலைகளையும் தான் நாம் பூஜையிலே பயன்படுத்துகிறோம். இதிலே வெற்றிலை என்கின்ற இந்த வெற்றிலையின் மீது முழுக்க முழுக்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது நிறைந்திருக்கிறது, மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சமானது நிறைந்திருக்கிறது. அதனால்தான் நான் முதல்லயே என்ன சொன்னேன்னு பார்த்தோம்னா, இந்த வெற்றிலையானது எந்த ஒரு வீட்டிலே வளர்கிறதோ அந்த வீட்டிலே சர்வ நிச்சயமாக செல்வ செழிப்பு என்பது இருக்கும். நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து ஒரு தொட்டியில கூட வெத்தலையை வளர்க்கலாம். அந்த வெ வளர்க்குற வெத்தலையிலேருந்து கூட பறித்து கூட வீட்டுக்கு ஏதாவது சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா அவர்களுக்கு தாம்பூலத்தை வைத்து தரலாம். இதன் மூலமாக மீண்டும் மீண்டும் நம் வீட்டிலே அந்த செல்வமானது வந்து கொண்டே இருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம அறிவியல் ரீதியாகவும் பார்த்துடலாமே. எப்படி நம்ம மஞ்சளுக்கு அறிவியல் ரீதியான காரணத்தை பார்த்தோமோ அதே மாதிரி வெற்றிலைக்கும் அறிவியல் ரீதியான காரணத்தை பார்க்கும் பொழுது அந்த நாளிலே இந்த மூன்று வேளையுமே உணவருந்திய உடனேயே வெற்றிலை பாக்கு போடுகின்ற பழக்கத்தினை பெரியவர்கள் வைத்திருப்பார்கள். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வெத்தலை பாக்கு போடுறதுங்கிறது ஒரு கெட்ட பழக்கமே கிடையாது. நம்மில் பலரும் எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, வெத்தலை பாக்கு போட்டா அது ஏதோ லாகிரி வஸ்து, அந்த மாதிரி வெத்தலை பாக்கெல்லாம் போட்டால் அது ஒரு தவறான பழக்கங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அது போல அல்ல. எப்பொழுது தெரியுமா அது தவறாகிறது? அந்த வெற்றிலை பாக்கோடு புகையிலை என்கின்ற ஒரு விஷயத்தை சேர்க்கும் பொழுது மட்டும்தான் அது தவறாக போகிறது. நம்ம பீடாங்கிற பேர்ல ஏதேதோ விஷயங்களெல்லாம் சேர்த்து சாப்பிட்றோம் இல்லையா, அப்பொழுதுதான் அது தவறாகி விடுகிறதே தவிர வெறுமனே வெற்றிலை பாக்கு சுண்ணாம்பு என்பதை வைத்து சாப்பிடும் பொழுது அது உடம்பிலே எலும்பினை ஆரோக்கியப்படுத்துகிறதுனே சொல்றார். அதாவது இந்த ஆயுர்வேதப்படி பார்த்தோம்னா வாதம், பித்தம், கபம்னு சொல்லி பிரிப்பா தெரியுமா? மூன்று விஷயங்களாக பிரிப்பார்கள். வாதம், பித்தம், கபம். இந்த மூன்றையுமே சரிவர, அதாவது உடல்நிலையை சரியாக மெயின்டைன் பண்றதுக்கு இந்த வாதம், பித்தம், கபத்தினுடைய அளவினை சரியாக வைத்திருக்கக்கூடிய தன்மையை இந்த வெற்றிலையானது தருகிறது. காலை பொழுதிலும் உணவருந்திய உடனேயே வெற்றிலை பாக்கு போடுவா. அந்த நேரத்திலே பாக்கினுடைய அளவினை கூடுதலாக வைத்துக் கொள்வார்கள். மத்தியான நேரத்தில் சாப்பிட்ட உடனே வெத்தலை பாக்கு போடும் பொழுது அந்த நேரத்தில் சுண்ணாம்பினுடைய அளவினை அதிகமாக வைத்துக் கொள்வார்கள். அதே இரவு நேரத்திலே சாப்பிட்டு முடித்துவிட்டு வெற்றிலை பாக்கு போடும் பொழுது வெற்றிலையினுடைய அளவு என்பது கூடுதலாக இருக்கும். இரவு நேரத்திலே எதற்காக வெற்றிலையினுடைய அளவை மட்டும் கூடுதலாக வைத்துக் கொள்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா, உறங்கும் பொழுது அந்த உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த கபம்னு சொல்றோம் இல்லையா, அந்த சளியினை மொத்தமாக இது வெளியேற்றி விடுகிறது அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆக வெற்றிலை என்பதும் ஒரு மருத்துவ குணத்தினை உடையதுதான். ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது அது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்ததாக இருக்கிறது. ஜோதிடவியல் அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது அது சுக்கிரனுடைய அம்சத்தை பெற்றிருக்கிறது. அதனால்தான் வெற்றிலையும் மஞ்சளும் குறிப்பாக மங்களகரமான பொருட்களாக கருதப்படுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.